கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் நான் பேசிட்டேன். ஒன்றரை மணி நேரம் இங்கேயே அமர்ந்து நாட்டில் என்ன பிரச்சனை அதை முழுமையாக தெரிந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இந்த ஆட்சியுடைய அவலங்களை மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டும். இது மக்கள் விரோத ஆட்சி மிக விரைவாக அகற்றப்பட வேண்டும். அதற்கு அத்தனை பேரும் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம். மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த தொடக்க விழா பொதுக்கூட்டத்தை நடத்திய மாவட்ட செயலாளர்களுக்கும் அருமை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அவரோடு இணைந்து பணியாற்றிய ஒன்றிய நகர பேரூராட்சி கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, இங்கே வருகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.